நடிகைகள் என்னதான் அழகா இருந்தாலும் இந்திய சினிமா வழக்கப்படி திருமணமாகி குழந்தை பிறந்தாலே அவங்க ஹீரோயினா நடிக்க தகுதி இல்லாம போயிடுறாங்க. வயதான பிறகும் தங்களோட அழகை அப்படியே மெயின்டைன் பண்ற நடிகைகளை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். ஐஸ்வர்யா ராய் கோலிவுட்ல இருந்து பாலிவுட் வரைக்கும் கொடிகட்டி பறந்த உலக அழகி. அழகான பெண் குழந்தைக்கு தாயான பிறகும் இவங்களோட அழகு கூடிக்கிட்டே தான் இருக்கு. சுஷ்மிதா சென் பிரபஞ்ச அழகி பட்டம் வென்ற இவங்க இன்னைக்கு வரைக்கும் திருமணம் செஞ்சுக்காம இருக்காங்க. ஆனா சில வருடங்களுக்கு முன்னாடி ஒரு பெண் குழந்தையை தத்தெடுத்து வளர்த்துட்டு வராங்க. நடிகை sridevi ரஜினி கமல்னு ஆரம்பிச்சு பாலிவுட் வரைக்கும் எல்லா டாப் ஹீரோஸோடவும் ஜோடி போட்ட இவங்களோட இளமை இன்னும் மாறாம அப்படியே மெயின்டைன் பண்றாங்க. நடிகை குஷ்பு ஒல்லியா இருக்கிறவங்க தான் அழகுன்ற எண்ணத்தை மக்கள் மனசுல இருந்து தூக்கி போட்டவங்க. இன்னைக்கும் குஷ்புவோட சிரிப்பு பலரையும் ஆட்டி படைக்குது. நடிகை அமலா நாகார்ஜுனாவின் காதல் மனைவியான இவங்களோட மகன்களும் நாயகர்களா ஆயிட்டாங்க. ஆனா இன்னைக்கும் அமலாவோட அழகு அப்படியே தான் இருக்கு. ரம்யா கிருஷ்ணன் வெள்ளித்திரையிலிருந்து சின்ன திரைக்கு வந்தாலும் இன்னும் இவங்களோட அழகும் ஸ்டைலும் மாறாம அப்படியே தான் இருக்கு. நடிகை மீனா சூப்பர் ஸ்டாரோட குழந்தை நட்சத்திரமா நடிச்சு பின் அவர் கூடவே ஜோடி போட்ட இவங்களோட குழந்தை முகம் மாறாம அப்படியே மெயின்டைன் பண்றாங்க. ஷில்பா ஷெட்டி இவங்களுக்கு நாற்பது வயதுனா நம்பவே முடியாது. இப்பவும் என்றும் பதினாறு மாதிரி தான் இருக்காங்க. நடிகை கஜோல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல இந்திய இளைஞர்களின் நாடி துடிப்பா இருந்தாங்க. இன்னைக்கும் அதே ஸ்டைலோட இருக்காங்க. நடிகை சிம்ரன் ஸ்லிம் அழகியான இவங்க இன்னும் அதை மெயின்டைன் பண்றாங்க. நடிகை ஜோதிகா திருமணமாகி இரண்டு குழந்தைகளுக்கு தாயான பிறகும் இன்னைக்கும் குஷி ஜோதிகாவா தான் இருக்காங்க. நடிகை nadiya இவங்களுக்கு மட்டும் உலகம் ரிவர்ஸ்ல சுத்துதான்னு தெரியல. இவங்க இன்னும் பூவே பூச்சுடவா நதியாவா தான் இருக்காங்க.